Bhakthi oli நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் சித்த மருத்துவர் ஜெயரூபா. சட்டியில இருந்தா அகப்பையில வரும் இந்த ஒரு பழமொழியை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் அதனுடைய உண்மையான விளக்கம் என்ன அப்படின்னா, சஷ்டியில இருந்தா அகப்பையில வந்து வரும். அதாவது சஷ்டி விரதம் வந்து நம்ம இருந்தோம் அப்படின்னா நம்மளுடைய அகப்பை, அதாவது கர்ப்பப்பையில குழந்தை வந்து உண்டாகும். ஸோ முருகன் எப்படி அந்த 6 நாட்கள் வந்து கார்த்திகை பெண்களோட வந்து வளர்ந்து 7வது நாள் வந்து குழந்தையா உருவானாரோ, அதே மாதிரி நம்மளுடைய கர்ப்பப்பையில அந்த 6 நாட்கள் நம்ம விரதம் இருந்து 7வது நாள் அந்த சூரசம்ஹாரத்தை வந்து நம்ம பார்க்கும் பொழுது நமக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு. இதுல சித்த மருத்துவத்துல என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அந்த 6 நாட்கள் நம்ம வந்து விரதம் இருக்கும் பொழுது உடல் அளவுல நிறைய மாற்றங்கள் வந்து இருக்கும். அதே மாதிரி ஆராய்ச்சிகளும் இந்த மாற்றம் எப்படி குழந்தை பேரை உண்டாக்குது அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த 6 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது நிறைய, இந்த விரதத்துல நிறைய முறைகள் வந்து இருக்கு. ஸோ அதாவது நீங்க இளநீர் மட்டும் வந்து எடுத்துக்கிறது, பால் பழம் மட்டும் எடுத்துக்கிறது, மிளகு மட்டும் எடுத்துக்கக்கூடிய விரதம். இந்த விரதம் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு குழந்தை பேரு உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ இந்த 6 நாள் ஃபாஸ்டிங் இருக்கிறதுனால நம்ம உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ், இப்ப நிறைய பேருக்கு குழந்தையின்மைக்கு முக்கியமான காரணமா இருக்கிறது PCOD அந்த மாதிரியான பிரச்சனைகளும், தைராய்டு, கர்ப்பப்பையில உண்டாகக்கூடிய கட்டிகள், இதுதான் முக்கியமான காரணமா இருக்கு. 6 நாள் தொடர்ந்து நம்ம வந்து ஃபாஸ்டிங் வந்து இருக்கும் பொழுது நம்மளோட உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ், ஸோ நிறைய பேருக்கு இந்த ஹார்மோன்ஸ் வந்து தேவையில்லாம ரத்தத்துல சுத்திட்டு இருக்கிறதுனாலதான் கரெக்டான சமயத்துல வந்து பீரியட்ஸ் வந்து வர்றதில்லை. அதே மாதிரி கருமுட்டை கரெக்டான சமயத்துல வந்து வெளியே வர்றதில்லை. இந்த 6 நாளும் வந்து அவங்க ஃபாஸ்டிங் வந்து இருந்து, அந்த ஃபாஸ்டிங் இருக்கிற அன்னையில எப்படி நம்ம அந்த விரதத்தை தொடங்குவோம் அப்படின்னா, முதல் நாள் வந்து ஒரு மிளகு வந்து நம்ம எடுத்துக்கணும். அந்த ஒரு மிளகை நல்லா மென்று அதை நம்ம உமிழ்நீரோட வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கும் போது நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ அடுத்தடுத்த நாள்ல 2வது நாள் 2 மிளகு, 3வது நாள் 3 மிளகு, 4வது நாள் 4 மிளகு, 5வது நாள் 5 மிளகு, 6வது நாள் 6 மிளகு வரைக்கும் நம்ம வந்து எடுத்துக்கணும். ஸோ அந்த நாட்கள்ல நம்ம தண்ணீர் மட்டும் வந்து குடிச்சிட்டு ஈவினிங்ல நம்ம கடவுளுக்கு என்ன வந்து படைக்கிறோமோ அந்த படைக்கக்கூடிய ஒரு பழமோ இல்லை வந்து பாலோ நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அது ஈவினிங் டைம்ல மட்டும் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இல்லை சில பேர் வந்து வெறும் மிளகு மட்டும் வந்து எடுத்துப்பாங்க, இது இன்னும் சிறப்பு. ஸோ குழந்தை பேருக்காக நீங்க வந்து அந்த விரதம் இருக்கீங்க அப்படின்னா மிளகை மட்டுமே வந்து நீங்க உணவா எடுத்து 6 நாள் விரதம் இருக்கும் பொழுது உங்க உடம்புல தேவையில்லாத ஹார்மோன்ஸ் எல்லாமே வந்து குறைய ஆரம்பிக்கும். முக்கியமா அட்டாஃபேஜிங்கிற ஒரு மெத்தட். இந்த அட்டாஃபேஜிங்கிற மெத்தடோட விஷயம் என்ன அப்படின்னா, நீங்க 16 மணி நேரத்துக்கு மேல ஃபாஸ்டிங் வந்து இருக்கீங்க அப்படின்னா உங்க உடம்புல தேவையில்லாத புரதம் எல்லாமே மறுசுழற்சிக்கு உள்ளாக்கப்பட்டு தேவையான ஒரு புரதமா வந்து மாற்றப்படும். கருமுட்டை அப்படிங்கிறது புரதம் சேர்ந்த ஒரு பகுதி தான். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் அப்படிங்கிறது கொழுப்பு சேர்ந்த ஒரு பகுதி தான். ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் கரெக்டா இருக்கணும் அப்படின்னா உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே வந்து வெளியேறணும். ஸோ அதுல மிளகு அப்படிங்கிறது இந்த கழிவுகளை வெளியேற்றுறதுக்கு ரொம்பவே சிறந்த ஒரு உணவு அப்படின்னு சொல்லலாம். 10 மிளகு இருந்தா பகைவன் வீட்டுல கூட சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த மிளகை நம்ம எடுத்துக்கும் போது தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து குறைக்கப்படுது. இந்த அட்டாபேஜி மெத்தட்ஸ் மூலமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அந்த தேவையில்லாத புரதங்கள் எல்லாமே தேவையான புரதமா வந்து மாற்றப்படுது. இந்த முறைகளாலதான் கருமுட்டை அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஆரோக்கியமான கருமுட்டையா உருவாகுது. இன்னொரு ஒரு விஷயம், இந்த 6 நாட்கள் விரதம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணோட உடம்புல வந்து அந்த மாதவிலக்கு ஏற்படுது அப்படின்னா 5 நாட்கள் வந்து அவங்களுக்கு அந்த ப்ளீடிங் வந்து இருக்கும். 5 நாள் முடிஞ்ச பிறகு அடுத்து இருக்கக்கூடிய 6 நாட்கள் அப்படிங்கிறது கரு வந்து வளர்றதுக்கான இந்த டைம். இந்த டைம்ல நமக்கு வந்து ஃபாஸ்டிங்ல இருக்கோம் அப்படின்னாலே நமக்கு அந்த கருமுட்டை அப்படிங்கிறது ஆரோக்கியமான முறையில வந்து உருவாகும். ஒரு காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா பெண்களோட இந்த மாதவிடாய் சுழற்சியும் நம்மளுடைய இந்த நிலவோட சுழற்சியும் இது ரெண்டுமே 28 நாட்கள் 30 நாட்கள்ல நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இது ரெண்டுமே ஒன்னாதான் வந்து இருந்தது. அப்ப பெரும்பாலான பெண்களுக்கு வந்து அந்த அமாவாசை வரும் பொழுது அவங்களுக்கு அந்த மாதவிலக்கு ஏற்படக்கூடிய ஒரு நிலையெல்லாம் வந்து இருந்தது. ஏன்னா அந்த நிலவுல இருந்து வரக்கூடிய அந்த எனர்ஜியும் வந்து அவங்க உடம்புல மாற்றத்தை வந்து உண்டு பண்ணும். ஆனால் இன்றைக்கு நம்ம நிலவு வெளிச்சத்துக்கு நம்ம அதிகமா போறதில்லை. அதே மாதிரி சூரிய வெளிச்சமே நம்ம உடம்புல வந்து படுறதில்லை. இதனாலதான் நிறைய பெண்களுக்கு இந்த மாதவிடாயில வந்து பிரச்சனை வந்து உண்டாகுது. அதனாலதான் இந்த சஷ்டி விரதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அமாவாசைக்கு அடுத்த நாள்ல இருந்து வளர்பிறையில வந்து உங்களுக்கு உண்டாகும். ஸோ இந்த ஒரு நிலை உங்களுடைய அந்த ஃபாலிகுலர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்றது, அந்த கருமுட்டை வளர்றதுக்கும் இதுவும் சேமான ஒரு கண்டிஷன்ல தான் உங்களுக்கு வரும். ஸோ இந்த 6 நாள் நீங்க வந்து மிளகு மட்டும் எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த விரதம் வந்து இருக்கும் பொழுது உங்க உடம்புல இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத கழிவுகள் வந்து வெளியாகும். மிளகு சேர்த்துக்கிறதுனால இந்த டாக்ஸின்ஸ் எல்லாமே உங்க உடம்புல இருந்து வெளியாகும். அதே மாதிரி ஹார்மோன்ஸும் வந்து உங்களுக்கு பேலன்ஸ்டா வந்து உண்டாக ஆரம்பிச்சு ஆரோக்கியமான கருமுட்டை உருவாகிறதுனால சஷ்டியில வந்து 6 நாள் விரதம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு உங்களுக்கு கருத்தரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு. ஸோ யாருக்கெல்லாம் குழந்தை வேண்டி நீங்க இந்த சஷ்டி விரதம் வந்து இருக்கிறீங்களோ அவங்க எல்லாம் மிளகை மட்டுமே நீங்க உணவா எடுத்துக்கிறது. முதல் நாள்ல 1 மிளகு, ரெண்டாவது நாள்ல 2 மிளகு, மூன்றாவது நாள்ல 3 மிளகு, நான்காவது நாள்ல 4 மிளகு, ஐந்தாவது நாள்ல 5 மிளகு, ஆறாவது நாள்ல 6 மிளகு. இந்த மிளகை மென்னு சாப்பிடணும். மென்னு அதனுடைய காரம் நல்லா வந்து நமக்கு படணும். நம்ம அடுத்து நிறைய உமிழ்நீர் வந்து உங்களுக்கு சுரந்து அந்த ஒரு காரத்தையே உங்களுக்கு வந்து முழுசா வந்து சரி பண்ணிடும். ஸோ இந்த மாதிரியான ஒரு மெத்தட்ல நீங்க விரதம் இருந்து 7வது நாள் நீங்க சூரசம்ஹாரம் வந்து பார்க்கலாம். இல்ல நீங்க வந்து 8வது நாள் திருக்கல்யாணம் வந்து பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறமா உங்களுடைய உணவு முறைகளை வந்து நீங்க கரெக்டா கொஞ்சம் கொஞ்சமா வந்து நார்மலான ஒரு உணவு முறைகளுக்கு வரணும். இந்த ஒரு விரதம் நீங்க கரெக்டா இருந்தீங்க அப்படின்னாலே சயின்டிபிக்கலாவும் குழந்தை உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்கு. அதுதான் நம்மளுடைய முன்னோர்கள் இந்த சஷ்டிங்கிற ஒரு விரத முறை மூலமாக ஒரு குழந்தை கடவுளா நம்ம பாக்குறது வந்து முருகன், அவரே வந்து பிறப்பாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நமக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. இது ஆராய்ச்சி பூர்வமாகவும் உண்மை. ஸோ யாரெல்லாம் குழந்தை வேண்டி விரதம் இருக்கிறீங்களோ இந்த ஒரு 6 நாட்களும் மிளகை வந்து முதன்மை உணவா கொண்டு இந்த விரதத்தை வந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக அடுத்த வருடம், அதாவது அடுத்த சஷ்டிக்குள்ள உங்களுக்கு குழந்தை பேர் வந்து உண்டாகும். ஸோ யாரெல்லாம் குழந்தை வேண்டி விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு இந்த விஷயத்தை கண்டிப்பா சொல்லுங்க. இன்னொரு தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.